ஆமென். Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆமென். தினமும் இயேசு இந்த மார்னிங் டிவோஷனில் எங்களோடு இருக்கிற தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசுவின் நாம அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென். இயேசு நம்மோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றி. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நம்ம சேர்ந்து சொல்லலாம். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றி. இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றி. சேர்ந்து சொல்லுங்க. நீர் என்னோடு, நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. நீர் என்னோடு இருக்கும்போதே என்னாலும் வெற்றி வெற்றி. மலைகளை தாண்டிடும், மலைகளை தாண்டிடுவே, கடும் பள்ளங்களை கடந்திடுவேன். மலைகளை தாண்டிடுவே, கடும் பள்ளங்களை கடந்திடுவேன். சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை ஜெயித்திடுவேன். எல்லா சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை ஜெயித்திடுவேன். நீர் என்னோடு, நீர் என்னோடு இருக்கும்போது என்னால் வெற்றி வெற்றியே. இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. ஆமென். ஹல்லேலூயா. இயேசு நம்மோடு இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில், நம்ம குடும்பத்தில், நம்ம ஊழிய பாதையில் ஆண்டவர் நம்மோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி தான். ஆமென். ஓகே, இந்த நாளில் நம்ம வாசிக்க வேண்டிய சங்கீத பகுதி சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று. நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்களை நீங்க என்னை சுத்திகரியும். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி, என் பாவமற என்னை சுத்திகரியும். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பதாக நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கனை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும்போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன். இதோ நான் துர்க்குணத்துக்கு உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தாள். இதோ உள்ளத்தில் உண்மையாயிருக்க விரும்புகிறேன், அந்தகாரத்தின் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்து. நீர் என்னை ஈசோப்பினால் கழுவி சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவியருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாகும். நான் சந்தோஷம் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூரும். என் பாவங்களை பாராதபடி நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்கள் எல்லாம் நீக்கி அருளும். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை உள்ளத்திலே புதுப்பியும். உமது சமூகத்தை விட்டு தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமல் இரும். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். தேவனே, என்னை ரட்சிக்கும் தேவனே, இரத்த பலிகளுக்கு என்னை நீங்களாக்கிவிடும். அப்பொழுது என் நாவு உம்முடைய நீதியை கம்பீரமாய் பாடும். ஆண்டவரே, என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும். பலியை நீ விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன். தகன பலி உமக்கு பிரியமானதல்ல. தேவனை கேட்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணி. சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும். எருசலேம் மதில்களை கட்டுவீராக. அப்பொழுது தகன பலியும் சர்வாங்க தகன பலியுமாகிய நீதியின் பலிகள் மேல் பிரியப்படுவீர். அப்பொழுது உம்முடைய பீடங்களின் மேல் காளைகளை பலியிடுவார்கள். ஹல்லேலூயா, ஆமென். ஸோ இந்த சங்கீதம் நமக்கு அதிகமாக பழக்கப்பட்டதான ஒரு சங்கீதம். இது யாருன்னு சொல்வதுன்னா தாவீதின் சங்கீதமாக இருக்கிறது. ஸோ இந்த தாவீதின் சங்கீதத்தில் தாவீது தன்னுடைய பாவத்தை உணர்ந்து, அது தேவனுக்கு விரோதமாக தான் செய்த பாவத்தின் நிமித்தமாக அந்த பாவத்துக்கு பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டு இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். ஸோ இந்த சங்கீதத்தை பாடுகிறார். ஆண்டவரே, என் பாவத்தை மன்னிங்க, தேவனுக்கு விரோதமாகும் அப்பா நான் உங்களுக்கு விரோதம் நான் பாவம் செய்து என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லிட்டு எழுதுறாங்க. ஸோ இந்த தாவீதின் வாழ்க்கையில் இந்த ஒரு குற்றம் தவிர அந்த பாவம் உங்களுக்கு தெரியும். ஸோ அவன் வேறுடைய மனைவியை பத்சேபாளை அவன் எடுத்துக்கொண்ட நிமித்தமாக தேவனுக்கு விரோதம் பாவம் செய்தான். ஸோ இந்த தவறே அன்றி வேறொரு தவறு அவன் வாழ்க்கையில் காணப்படவே இல்லை. ஆனால் தாவீது தேவனை துதிக்கும் ஒரு நல்ல ஒரு மனிதனாக இருந்தார். துதியின் நபர், அவரை துதிக்கிற ஒரு நல்ல நபராக இருந்தார். அவன் வாழ்க்கை அநேக சங்கீத வேதாகமத்தில் சங்கீதங்கள் எடுத்துக்கிட்டாவே தாவீதின் சங்கீதங்கள் அதிகமாக உண்டு. இந்த தாவீதின் சங்கீதம் நிறைய வெளிப்பாடு, நிறைய ஆலோசனைகள், நிறைய வாழ்க்கை நடைமுறை வாழ்க்கை வேண்டிய காரியங்கள். ஸோ நிறைய காரியத்தை அவரை துதிக்க அவருடைய மகத்துவத்தை சொல்லி தாவீது துதிச்சிருக்காரு. ஸோ ஆண்டவரும் தாவீது குறித்து சாட்சி சொல்லியிருக்கார், என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று கர்த்தரிடத்தில் அவன் பெயர் பெற்றவனாக இருக்கிறான். ஆனால் தாவீது பாருங்க, நான் பாவம் செய்தேன், தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்ற உணர்வு அடைந்தவுடன் அவருடைய சமூகத்தை நாடி போகிறான். அவருடைய சமூகத்தை தேடி, ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்க, உமக்கு பிரியமில்லாத காரியம், தேவனுக்கு விரோதமான காரியம் எனக்குள்ள வந்ததுன்னு சொல்லி ஒரு உணர்வு அடைகிற இருதயம் அவனிடத்துல காணப்பட்டது. அவன் இது இந்த உணர்வடை இருதயம் அவனுக்குள்ள இருக்கும்போதே அவன் எதை காண்பிக்குதுன்னா, அவன் தேவனை எந்த அளவு நேசிக்கிறான் என்பதை காட்டுகிறது. தேவன் இல்லாமல் என் வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது. அவருடைய சமூகம், அவருடைய பிரசன்னம், அவருடைய துணை, அவருடைய பாதுகாப்பு எனக்கு இல்லாமல் என் வாழ்க்கையில் நான் எதையுமே செய்ய முடியாமல் தாவீது உணர்ந்தபடினால அவன் பாவ உணர்வு அடைந்தது, அந்த அந்த தீர்க்கதரிசி வந்து பாவத்தை வெளிப்படுத்தி சொன்னதுமே உடனே போய் மன்னிப்பு கேட்டு ஆண்டுடைய சமூகத்தை மன்னிப்பு பெற்றுக்கொள்கிறான். ஹல்லேலூயா. ஸோ அதே இப்போ இந்த சங்கீதம் நம்ம கற்றுக்கணும் ஒரே ஒரு காரியம், நீங்கள் நம்ம தேவனுக்கு விரோதமாக சவ தவறுகளை செய்யும்போது நம்ம அதிலேயே நம்ம தொடர்ந்து போகாமல் அந்த தவறுக்காக மனஸ்தாபப்பட்டு தெய்வ சமூகத்தை வந்து என்ன மன்னிங்க, நம்ம வாழ்க்கையை சீர்படுத்துவதை கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஸோ தேவனை நேசிக்கிற தாவீதாக இருந்தால் அவர் முழு மனதோடு நேசித்தார். ஆமென். அதே போல் இந்த சங்கீதம் பார்த்தீங்கன்னா அவருடைய பிரசன்னத்தான் நம்முடைய பாதுகாப்பாக இருக்கிறது. ஆமென். ஸோ தேவ பிரசன்னத்தை அதிகமாக நாடணும். அவருடைய பிரசன்னமே நம்முடைய பாதுகாப்பாக இருக்கிறது. தேவன் நம்மோடு இருந்தால் என்னென்ன காரியங்கள் நம்ம கூடவே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சங்கீதத்தில் சில வசனங்கள் நம்மோடு பேசுகிறது. என்னென்னா, தேவன் நம்மோடு இருக்கும்போது பாவமில்லாத ஒரு வாழ்க்கை நம்மளால் வாழ முடியும். ரெண்டாவது, மகிழ்ச்சி சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே இருக்கும். மூன்றாவது, சுத்த இருதயம் நமக்குள்ளே காணப்படும். நாலாவது, இரட்சணிய சந்தோஷம் நமக்குள் எப்பவுமே நிலைத்திருக்கும். ஐந்து, எல்லா இரத்த பலிகளுக்கு அவர் நம்மை நீங்களாக்கி விடுகிறார். ஆறு, சுவிசேஷம் அறிவிக்கிறதான ஒரு இருதயம் நமக்குள்ளே உண்டாகும். ஆமென். தேவன் நம்ம கூட இருக்கும்போது நமக்குள்ள உண்டாகும். ஸோ ஒருவேளை பாவம் நம்ம தொடர்ந்து மேற்கொள்ள முடியல அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் நம்ம தொ- நான் தொடர்ந்து நான் ஜெபம் பண்ணுறேன், திருப்பி பாவம் பண்ணுறேன், ஜெபம் பண்ணுறேன், திருப்பி பாவம் பண்ண, அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் திருப்பி போய் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவரை மன்னிக்கிறார். நம்ம விழுந்தாலும் அந்த விழுதலோடு இல்லாமல் எழுந்து ஓட நம்ம பிரயாசப்படணும். அவருடைய அவரை பிரியமுள்ள அவரை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை வாழ நம்ம பிரயாசப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஸோ தாவீதை போல நம்ம தேவனுக்கு விரோதமாக சின்ன தவறு செய்தாலும் சரி, எந்த தவறு செய்தாலும் அவரிடத்தில் மனம் ஆம், மனம் திரும்பி அவருடைய பிரசன்னத்தை நாடி அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிற பிள்ளைகளாக நம்ம காணப்படுவோம்னு சொன்னால் அவருடைய ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில் குடும்பத்தில் எப்பவுமே நிலைத்திருக்கும். ஆமென். நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனை நன்றி செலுத்துகிறோம். நல்ல நேரத்துக்காக நன்றி. இந்த நாளிலே அப்பா இந்த சங்கீதமும் நான் கற்றுக்கொண்ட காரியத்துக்காக நன்றி செலுத்து ஆண்டவரே. அப்பா இந்த நாள் முழுவதும் உங்கள் பிரசன்னம் நடத்திட்டு உங்கள் பிரசன்னம் தான் எங்கள் பாதுகாப்பு, உங்கள் பிரசன்னம் தான் தகப்பனை எங்களை ஆளுகை செய்கிறது. நீர் எங்களை ஆளுகை செய்து நடத்துங்க. குடும்பங்கள் எல்லாம் கர்த்தர் பாதுகாத்து நடத்துங்க. எல்லா தீமைக்கும் கர்த்தர் விலக்கிக் கொள்ளுங்க. உம்முடைய நாமத்தினால் எங்களை ஒரே ஆசீர்வதித்து நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தை ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல மறவாதே. ஆமென். God bless you.